அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் அவசரமாக துஆக்கள் கபூலாக்கித் தரக்கூடிய மூன்று விதமான திக்ருகளை தெரிந்து கொள்வோம். இம்மூன்று திக்ருகளுமே மகத்தான சிறப்புகள் மிக்க திக்ராக காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவினை முழுமையாக பார்த்து மகத்தான சிறப்புமிக்க இந்த திக்ருகளை ஓதி பயனை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நானும் நீங்களும் இதை ஓதுவதற்கு முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். 3 அசருக்கு மேலாக தொடர்ந்து ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். 3 நாட்களுக்கு தொடர்ந்து ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த அமலினை நீங்கள் செய்வதற்குள் முக்கியமான நிபந்தனை என்னவென்றால், ஐவேளை தொழுகையையும் பேணுதலாக நிறைவேற்ற வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதன் வெற்றிக்கு முக்கியமானது தொழுகையாகும். எவரொருவரின் முதலாவது காரியம் தொழுகையாக அமையுமோ அவரின் காரியம் நிச்சயமாக வெற்றியானதாகத்தான் அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகைகளையும் பேணுதலாக தக்வாவுடன் தொழுது வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். சகோதர சகோதரிகளே, இந்த திக்ருகளை அசருடைய பாங்கு கூறிய பின்னர் இந்த அமலினை செய்வதற்கு ஆரம்பிக்க வேண்டும். மஹ்ரீபுக்கு இடையில் இந்த அமலினை செய்து முடித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 3 அசருடைய நேரங்களுக்கு இதை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அதாவது 3 நாட்களுக்கு ஓதி வர வேண்டும். எதனை நினைத்து எது நிறைவேற வேண்டும் என ஓதுகின்றீர்களோ இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டுவான். அல்லாஹ் அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான். நம்மிடம் அன்பு இல்லாத ஒருவரிடம் ஏதாவது உதவிகள் கேட்டால் நிச்சயமாக அவர்கள் உங்களிடமிருந்து ஏதாவது பிரதி உபகாரங்களை எதிர்பார்ப்பார்கள் அல்லது உங்கள் மீது மேலாதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள்.
அல்லது சமூகத்தில் பிரபல்யமடைய வேண்டுமென நினைப்பார்கள். ஆனால் எங்கள் மீது கருணை செலுத்தக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே ஆவான். மேலும் அல்லாஹ் அளவற்ற அருளாளன். நாங்கள் எவ்வளவு கேட்டாலும் சளைக்காமல் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடியவன். தாயினை விடவும் பன்மடங்கு இரக்கமுடையவன் அல்லாஹ் மட்டுமே ஆவான். எனவே அல்லாஹ்விடம் கேட்பதை அவன் விரும்புகின்றான். மேலும் அல்லாஹ்விடம் கேட்பதனால் அதற்கும் அவன் நன்மைகளை எழுதுகின்றான். எனவே சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடமே உதவிகளை தேடுங்கள். பொறுமையைக் கொண்டும் தொழுகையைக் கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்றான். நீங்கள் கேட்பதிலுள்ள சாதக பாதகங்களையும் அவன் ஒருவனே அறிவான். அதில் பாதகங்கள் காணப்படின் அவற்றிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாப்பான். இப்போது அந்த திக்ர்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். முதலாவது திக்கர் என்னவென்றால், ஹஸ்புன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீல் அலல்லாஹி தவக்கல்னா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும் போது அவர்கள் ஓதிய அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம். நம்பிக்கையுடன் இதனை தொடர்ந்து ஓதினால் துன்பங்களை விரட்டியடிக்க உதவும். எந்தவிதமான பிரச்சினைகளையும் இதனை ஓதுவதன் மூலம் தீர்வினை கண்டு கொள்ள முடியும். இந்த திக்ரை அசருக்கு பின்னர் 21 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது திக்கர் சூரா ஃபாத்திஹா. இதனை 100 முறை தஸ்பீஹ் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்விடம் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூரா. அதாவது நாங்கள் ஒரு நாளில் 17 தடவைகள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்றோம். அதில் நாங்கள் அல்லாஹ்விடம் பின்வருமாறு கூறுகின்றோம்: அல்லாஹ், உன்னையே வணங்குகின்றேன், உன்னிடமே உதவியையும் தேடுகின்றேன் என்று வாக்களிக்கின்றோம். எனவே இதனை 100 முறை நம்பிக்கையுடன் ஓத வேண்டும். வேறு எந்த விதமான சிந்தனையுமின்றி யாருடனும் பேசாமல் ஓத வேண்டும். 3 அமல்களினையும் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். மூன்றையும் சேர்த்து செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாங்கள் அசருக்கு பிறகு ஓதக்கூடிய ஒரு துவாவாகும். இது மிக மிக இலகுவான ஒரு துவாவாகும். ஹுவல்லாஹுர் ரஹீம் அல்லாஹ் இரக்கமானவனாக இருக்கின்றான். இதனை 313 தடவைகள் ஓத வேண்டும். இதனை ஓதி பலரும் பலனடைந்து இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் 3 அசருக்கு தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு ஓதி வருவதற்கு முயற்சிப்போம். பெரிய தேவைகள் கூட இதன் மூலமாக நிறைவேற்றப்படும். வல்ல இறைவன் நாம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.